அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். லூக்கா 1வது அதிகாரம் 50வது வசனம். அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அவருக்கு பயப்படுகிறவர்களுக்காக தம்முடைய இரக்கத்தையும் கிருபையையும் அவர்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்கள் தலைமுறைக்கே ஆண்டவர் கொடுக்கிறார். இதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்பது. அவர்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்களுடைய தலைமுறையோடு தம்முடைய இரக்கத்தை ஆண்டவர் முடித்து கொள்ளாமல் அவர்களுடைய பின் சந்ததியாருக்கும் தம்முடைய இரக்கத்தை தம்முடைய கிருபையை காண்பிக்கிறவராயிருக்கிறார். யோசேப்பு என்கிற ஒரு தேவனுடைய மனிதன் இருந்தான். அவன் அந்நிய தேசத்திலே கொண்டு போகப்பட்டான். அந்த இடத்துல அங்கு அந்த எஜமானி அவனை அனுதினமும் தொல்லை பண்ணி கொண்டிருந்தார்கள். அவன் மேல் கண் வைத்து அவனை எப்படியாகிலும் மயக்கி அவனோடு கூட உறவு வைத்து கொள்ள வேண்டும் என்று அவனை தொல்லை பண்ணி கொண்டிருந்தார்கள். ஆனால் அவனோ ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கிறவனாக, ஆண்டவருக்கு விரோதமாக இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை செய்வது எப்படி என்று சொல்லி அவன் அவர்களை விட்டு கடந்து போனான். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, அதன் பின்பு நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு பயந்ததினாலே ஆண்டவர் அவனை எகிப்துக்கு முழுவதும் பிரதம மந்திரியாக ஏற்படுத்தினார். அவன் மூலமாக அவனுடைய சந்ததியார், அவனுடைய தகப்பன் வீட்டார் முழுவதும் ஆசீர்வாதத்தை பெறும்படி அவன் ஒரு ஆசீர்வாத ஊற்றாக, வாய்க்காலாக இருந்தான். ஆண்டவருக்கு பயந்ததினால் ஆண்டவர் இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுத்தார். அவனுக்கு பின்பு 4-5 சந்ததியார் எகிப்திலே வாழ்ந்தார்கள். மிகுந்த பொன்னோடும் பொருளோடும் அந்த இடத்திலிருந்து புறப்படும்படி செய்தார். ஆபிரகாம் ஒருவன் ஆண்டவருக்கு பயந்து நடந்தான். அவனுக்கு பிறகு ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு என்று அநேகர் சந்ததியார்கள் இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவருக்கு ஒரு ஆசீர்வாதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? ஒரு மனிதனுடைய பயத்தினால், ஒரு மனிதன் ஆண்டவருக்கு பயந்து நடந்ததினால் அவனுடைய சந்ததியை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நாம் ஒருவர் பயந்து ஆண்டவருக்காக அஞ்சி பாவங்களை எல்லாம் தள்ளிவிட்டு, இந்த சின்ன பாவத்தை செய்தால் என்னுடைய பிள்ளைகளுக்கு தண்டனை வந்து விடுமோ என்று அஞ்சி நடக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய முழு சந்ததிகளுக்கும் அவர் போதுமானவராக, இரக்கத்தை 4-5 சந்ததிக்கு அவர் காட்டுகிறவராக அவர் இருக்கிறார். ஆகையினால எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, கர்த்தருக்கு பயப்படுதலை நாம் பற்றிக்கொள்வோம். கர்த்தருக்கு உண்மையாக இருப்பதை நாம் பற்றிக்கொள்வோம். கர்த்தரோடு நடப்பதை நாம் பற்றிக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.